இயற்பியல் எனும் ஜோதிடம். ரிஷப லக்கணம், ராகு 1 முதல் 4 வீடுகள் பலன்கள். ஒன்றாம் வீடு ரிஷபம், ராகு நட்பு வீடு, தனித்துவம், பெரிய ஆசைகள், எதிர்பாராத உயர்வு, புகழ், ஆசைகளும் ஆன்மீகமும் கலந்த குணம். இரண்டாம் வீடு மிதுனம், ராகு நட்பு வீடு, பேச்சில் கவர்ச்சி, பொய், திடீர் வரவு செலவு, மறைமுக செயல்கள், குடும்பத்தில் கருத்து வேறுபாடு. மூன்றாம் வீடு கடகம், ராகு பகை வீடு, தைரியம், முயற்சி, தகவல் தொழில்நுட்பம், சினிமா, ஊடகம், சகோதரருடன் முரண்பாடு, புதிய தொழிலில் வெற்றி. நான்காம் வீடு சிம்மம், ராகு பகை வீடு, குடும்ப அமைதி குழப்பம், வீடு, சொத்து, கல்வி தாமதம், தாயின் ஆரோக்கியம் குறைபாடு, வெளிநாட்டு வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.